Today special என்னன்னு பார்த்த உடனே புரிஞ்சுட்டுருப்பீங்க. Baingan ka bhartha Bareth மாதிரி பண்ணுறோம். பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு கத்திரிக்காய் கறி இது. நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு இவ்வளோ சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் முதல்ல தனியாக எண்ணெயில் நல்லா சாட்டே பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயை நல்லா அலம்பி தொடச்சி எண்ணெய் தடவி அதோட நாலாக வகுந்து அதிலெல்லாம் நான் வந்து பூண்டு உள்ளே சொருகி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வாட்டி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பண்ணோம். நம்ம பொடியாக நறுக்கி வாட்டி எடுக்கணும். தக்காளி நல்லா சுருக்கி ரெடியாக தயாராக வச்சாச்சு. Red chilli powder, haldi powder, dhania powder, jeera powder, garam masala, இது அத்தனையும் நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு அதில் ஃபெனல் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். அது பொரிஞ்சதும் இது அத்தனையும் சேர்க்குறோம் நம்ம. இதுதான் நம்ம baingan ka bhartha இல்லை பரீத்துக்கு பண்ணுற மசாலா. எந்த மசாலாவும் அப்படியே அதில் போடாமல் நல்ல எண்ணெயில் வறுத்து இதை தயார் பண்ணி இருக்கிற அந்த அதோட சதப்பத்தான பக்கத்தை நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இதை அத்தனையும் சேர்த்து மிக்சியில் போட்டு வெண்ணையாட்டம் எடுத்துக்கணும். கத்திரிக்காய் நல்லா சுட்டு வந்தோடனே இது எடுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ கத்திரிக்காயோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை நல்லா இந்த மேஷையும் இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாத்தையும் மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கிறோம். மசாலா நல்லா பொரிஞ்சிட்டு நம்ம மேஷ் பண்ணி வச்ச கத்திரிக்காய், தக்காளி பேஸ்ட், பட்டாணி, காலிஃப்ளவர் அதெல்லாம் கூட இதில் சேர்க்கலாம். நான் வந்து வெறும் கத்திரிக்காய் தான் நிற்கிறேன்.
Vaidya Krishna Krishna literally.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.